உங்களுக்கான 10 GK கேள்வி பார்க்கலாமா? சேனலை லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கான GK கேள்வி 1. இந்தியாவின் தலைநகர் எது? A Mumbai, B Kolkata, C Delhi, D Chennai. சரியான பதில் சி டெல்லி. உங்களுக்கான GK கேள்வி 2. உலகின் மிக நீளமான நதி? A Nile, B Amazon, C Yangtze, D Mississippi. சரியான பதில் ஏ நைல் நதி. உங்களுக்கான GK கேள்வி 3. இந்தியாவின் நாணயம் எது? A dollar, B euro, C ரூபாய், டி பவுண்ட். சரியான பதில் சி ரூபாய். உங்களுக்கான GK கேள்வி 4. தாஜ்மஹால் அமைந்துள்ள நகரம் எது? A Jaipur, B Agra, C Lucknow, D Kanpur. சரியான பதில் பி ஆக்ரா. உங்களுக்கான GK கேள்வி 5. உலகின் உயரமான மலை எது? A K2, B Kanchenjunga, C Everest, D Lhotse. சரியான பதில் சி எவரெஸ்ட். உங்களுக்கான GK கேள்வி 6. கணினியின் தந்தை யார்? A Charles Babbage, B Alan Turing, C Bill Gates, D Steve Jobs. சரியான பதில் ஏ சார்ல்ஸ் பேபேஜ். உங்களுக்கான GK கேள்வி 7. இந்தியாவின் தேசிய விலங்கு? ஏ சிங்கம், பி புலி, சி யானை, டி மான். சரியான பதில் பி புலி. உங்களுக்கான GK கேள்வி 8. சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கோள்? ஏ புதன், பி வெள்ளி, சி நிலா, டி செவ்வாய். சரியான பதில் ஏ புதன். உங்களுக்கான GK கேள்வி 9. இந்தியாவின் மிக நீளமான நதி? A Ganga, B Yamuna, C Godavari, D Narmada.
சரியான பதில் ஏ கங்கை. உங்களுக்கான GK கேள்வி 10. உலகின் மிகப்பெரிய சமுத்திரம்? ஏ இந்திய பெருங்கடல், B Pacific, C Atlantic, D Arctic. சரியான பதில் பி பசிபிக்.